வணக்கம். இன்று புரட்டாசி மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி ஆகும். இந்நாளில் நாம் எப்படி பைரவரை வீட்டில் இருந்தே வழிபட்டால் நம் வாழ்வில் ஏற்பட்டுள்ள தீராத கடன் பிரச்சனைகள் தீரும், நாம் நினைத்தது விரைவில் நிறைவேறும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று பல பேர் சிவாலயங்களுக்கு சென்று பைரவரை வழிபடுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஆனால் சில சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் நாம் கால பைரவரின் முழு ஆசிர்வாதத்தை பெற வீட்டிலிருந்தே எப்படி வழிபடலாம் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். இன்று நீங்கள் மாலை வேளையில் நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி பைரவரை நினைத்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி பைரவரின் காயத்ரி மந்திரங்கள் தெரிந்தால் காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து வழிபடலாம். மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எதுவும் தெரியவில்லை என்றாலும் நீங்கள் ஓம் பைரவாய நம, ஓம் பைரவாய நம என்னும் மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறை இன்று உச்சரியுங்கள். இப்படி நாம் கோவிலுக்கு சென்று பைரவரை வழிபட முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த எளிய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கும் தீராத நோய்கள் தீர்ந்துவிடும், கடன் பிரச்சனைகள் விலகிவிடும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் விலகும், எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து விடுபடலாம். இப்படி நம் வாழ்க்கையில் இருக்கும் பல வகைப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வினை தேடித்தரும் இந்த அஷ்டமி தினத்தை யாரும் தவறவிடாதீர்கள். அதோடு இன்று உங்களால் முடிந்தால் ஏதேனும் ஒரு நான்கு ஏழைகளுக்கு தயிர் சாதத்தை தானமாக கொடுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு பைரவரின் முழுமையான ஆசிர்வாதம் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தானம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இரண்டு நெய் தீபம் ஏற்றி நூத்தி எட்டு முறை சொல்லி உங்களுக்கு என்ன பிரச்சனை உள்ளதோ அதை நினைத்து தியானம் செய்து பைரவரை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்படும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.